தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக kovai தெற்கு சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் டாக்டர் மகேந்திரன் ஓரணியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றார். பின்னர் ராமநாதபுரம் பகுதியில் உள்ள மொழிப்போர் தியாகிகளை நேரில் சந்தித்து மரியாதை செலுத்தினார். அதனையடுத்து பொதுமக்களை நேரில் சந்தித்து திமுக அரசின் சாதனைகளை விளக்கி உறுப்பினர் சேர்க்கை பணியிலும் ஈடுபட்டார். நிகழ்ச்சியில் திமுக பகுதி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர்.
திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம். தலைவருடைய ஆட்சி சம்பந்தமாகவும் உங்களுடைய அபிப்பிராயம் என்னங்கிறது கேட்கறது தான். ஸோ கேள்வி கேட்குறவங்க மனசில் எது இருந்தாலும் நீங்கள் பதில் சொல்லலாம், சரிங்களா?
சரி,
எந்த நெருக்கடியான சூழலிலும் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா?
உண்மைதான், கரெக்டாக
ஆம், இல்லைங்க ரெண்டு இருக்குது. நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணலாம். ஆம் நீங்கள் சொல்லலாம். மகளிர் தங்களின் உரிமைத் தொகையை பெற்றிடவும், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் நலன் காக்கப்படும் நலத்திட்டங்களை நாம் தொடர்ந்து பெற்றிட வேண்டுமா?
பண்ணணும். ஆமாம்,
மாணவர்களுக்கான கல்வி நிதி, மாநில வளர்ச்சிக்காக வழங்கப்பட வேண்டிய நிதி பகிர்வு, நியாயமற்ற தொகுதி மறுவரை, கொடுமையான நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகள் போன்றவற்றிலிருந்து தமிழ்நாடு மற்றும் நம் இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாத்திட வேண்டுமா?
அப்பா தான் சொல்லணும்.
அதுதான் சொல்லுவேன்.
அது
சரி. டெல்லியின் அதிகாரத்துக்கு அடிபணியாமல் தமிழ்நாட்டின் உரிமையை காக்கும் முதலமைச்சர் தான் நம் மாநிலத்தை ஆள வேண்டுமா?
கண்டிப்பாக 200%.
சரி.
200 நாங்கள் எழுத முடியாது.
இவை அனைத்தும் சாத்தியப்பட மற்றும் நிலையான ஆட்சியினை வழங்கிட அனுபவமிக்க திரு மு.க. ஸ்டாலின் போன்ற ஒரு தலைவரால் மட்டுமே முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
ஆமாம், உண்மை, கரெக்டாக.
அப்படியானால் நம் மாநிலத்தின் கோடிக்கணக்கான
அப்பா எங்க இருக்காங்க? மனோஜ் அப்பா எங்க?
குடும்பங்களுடன் தாங்களும் தங்கள் குடும்பமும் ஓரினில் தமிழ்நாடு என கரம் கோர்க்க விரும்புகிறீர்களா?
கண்டிப்பாக.
நன்றி. சரி, பேர் அதுக்கு எழுதுங்க. இனிஷியல் பேர் சொல்லுங்க. பேரும் இனிஷியல்.
கே கந்தசுவாமி.
கே கந்தசாமி.
கே. நீங்கள் அல்லது உங்கள் குடும்பத்தில் யாரேனும் தமிழ்நாடு அரசின் திட்டங்களில் பயனடைந்து வருகிறீர்களா? அதாவது திட்டங்கள்லாம் ஒன்றா மகளிருக்கு பஸ் ஃப்ரீ பஸ் இதோ, அல்லது கலைஞர் காப்பீட்டு திட்டம், அந்த மாதிரி ஏதாவது திட்டத்தில்?
இல்லை, அந்த அளவுக்கு இல்லை நம்ம.
சரி. ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பின் நோக்கத்தை ஆதரித்து அதன் செயல் திட்டத்தில் நீங்களும் இணைய விரும்புகிறீர்களா? ஆ. நீங்கள் ஏற்கனவே திமுகவில் பதிவு செய்யப்பட்ட உறுப்பினரா? இதுக்கு முன்னாடி இல்லை.
இல்லை இல்லை, இங்கே இல்லை, இங்கே இல்லை, ரிஜிஸ்டர் பண்ணல.
சரி.
பண்ணிட்டு இல்லை, நான் பண்ணி அது ரிஜெக்ட் ஆகிடுச்சு அந்த டைம்.
ஓ, சரி. இப்போ திமுகவில் உறுப்பினராக இணைந்து தமிழ்நாடு குடும்பங்களின் வளர்ச்சிக்காக உங்கள் பங்களிப்பை வழங்க விரும்புகிறீர்களா?
கண்டிப்பாக ஒரு உறுப்பினராக சேர விரும்புகிறோம்.
சரி, நன்றி.